Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்ற கேள்வி, அதுவும் அடுத்து என்ன நடக்கப் போகின்றது, என் வாழ்க்கை இப்படியே ஆகிவிடுமோ என்ற ஒரு கேள்வி உன் மனதுக்குள். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லவா, அடுத்தது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லவா? இப்பொழுது கஷ்டம் நடக்கிறது, அப்பொழுது நிச்சயமாக இனி நடக்கப் போகும் காலங்கள் நல்லதுதான் நடக்கும். ஏனென்றால் ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அதற்கு பின் சந்தோஷம் நிச்சயமாக வரும். இது யாராலும் மாற்ற முடியாத ஒரு மனிதனுக்கு இது யாராலும் மாற்ற முடியாது. ஒரு மனிதனுக்கு தாங்க முடியாத கஷ்டத்தை தரும் தெய்வம் நிச்சயமாக அவன் தாங்கவே தாங்க முடியாத அளவுக்கு சந்தோஷங்களையும் அள்ளித்தரும். இதுதான் வழக்கம். நீ நினைக்கிறாய் இதுவெல்லாம் இப்படித்தான் இருக்கும் என்ற எண்ணம் நினைப்பதை நீ தெய்வமா இல்லை, உன்னை படைத்த நான் இருக்கிறேன், மேல் இருக்கிறான். அவன் உனக்காக ஒரு போதும் திட்டங்களை கேட்டு வைத்துள்ளான். உன்னுடைய கஷ்டத்தையும் உன்னுடைய கர்மாவும் முடிந்து இன்றோடு முடிந்தது, அனைத்துமே கடிந்து விட்டது. பாவம் பாவம் என்று செய்தால் இப்படியெல்லாம் சொல்வார்கள். ஆனால் அனைத்து பாவமே உனக்கு முடிந்து விட்டது. இதற்கு பிறகு நீ எடுத்து வைக்க போகும் ஒவ்வொன்றும் சந்தோஷம் மட்டும்தான், மன நிறைவு மட்டும்தான். இதுவரை எது செய்தாலும் மன நிறைவு கிடையாது. ஆனால் இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் நீ செய்ய போகும் அனைத்து விஷயங்களும் மன நிறைவாகவும் மனம் திருப்திகரமாகவும் எல்லாமே உனக்கு மளமளவென்று மழையை தாண்டி கிடைக்கும். உன்னுடைய குறிக்கோள் ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த குறிக்கோளை எப்படியாவது நாம் அடைந்து வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று. ஆனால் நீ அந்த குறிக்கோளை எல்லாம் தாண்டி வெற்றி பெற்ற அடுத்த கட்டத்திற்கு நகரப்போகிறாய். இதனால் உனக்கு சாதாரணமான வாக்காக தரவில்லை, எல்லா தெய்வமும் சேர்ந்து எடுத்திருக்கும் முடிவு. அடுத்தது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒரு விஷயம்தான் இது. இதை நீ நம்பினாலும் சரி, இல்லை நம்பாவிட்டாலும் சரி, இதுதான் நடக்கும். இப்படித்தான் உன் வாழ்க்கை. இதை நீ மறந்து விடாதே. யாருக்காகவும் இதை நான் செய்யவில்லை, உனக்காகத்தான் செய்கிறேன். எத்தனையோ நபர்கள் என்னிடம் வேண்டுகிறார்கள். ஆனால் மனதுக்குள் ஒரு சில தேவையில்லாத விஷயங்களை வைத்துக்கொண்டு என்னிடம் வெளியில் வேண்டுகிறார்கள். ஆனால் மனதாலும் நீ தூய்மையாகவும் என்னிடம் கேட்பது என்னை நீ வணங்குவதிலும் தூய்மையாகவும் இருந்து என்னிடம் கேட்கிறாய். அடுத்தவருக்கு ஒரு தவறு செய்யக்கூட பயப்படுகிறாய். இப்படிப்பட்ட குழந்தைக்கு நான் எக்காலமும் துரோகமும் செய்ய மாட்டேன். நல்லதை மட்டும்தான் செய்வேன். உன்னை நான் வாழ மட்டும்தான் வைப்பேன். உன் வாழ்க்கையை நான் எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு ரூபத்திலும் கிடைத்து விடவே மாட்டேன். நீ என்னை நம்ப, உனக்காக நான் இருக்கின்றேன் என்று நீ நம்பு. தைரியமாக எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.